என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நாளைக்கு நடக்கக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு இப்போ நீங்க உக்காந்து படிச்சா கூட மினிமம் பதினஞ்சு கணக்கு போடுற மாதிரி சூப்பரான மாஸ்டர் ஸ்டடி பிளான் தான் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வீடியோவாக உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுக்க போகிறேன். நான் கொடுக்குற கொஷின்ஸை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போயிடுங்க. ஃபஸ்ட்டாக வந்து மூணு தலைப்பு, நூற்றி எழுபத்தி ஏழு கணக்குகள் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் மூணுல இருந்து அஞ்சு கணக்குகள், அதுவும் கடைசி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலாம் பார்த்தா அஞ்சு ஆறு கணக்குகளே கேட்டிருக்காங்க. அவ்வளோ முக்கியமான மூணு தலைப்பு தான் ஃபஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சராசரிங்க. இந்த சராசரி வந்து பார்த்தா சராசரியில் இல்லாத ஒரு கேள்வியே இல்லை அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா அங்கே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் ஒன்று, பத்தொம்பது குரூப் டூவில் ஒன்று, பதினெட்டு குரூப் டூவில் ஒன்று, பதினேழு குரூப் டூவில் ஒன்று, பதினாறு குரூப் டூவில் ஒன்று, பதினஞ்சு குரூப் டூவில் ரெண்டே கேட்டாங்க, பதினாலு குரூப் டூவில் ஒன்று கேட்டிருக்காங்க. கடந்த பத்து வருஷத்தில் சராசரியில் இல்லாத ஒரு கேள்வியே இல்லை. அவ்வளோ முக்கியம். அதுவும் பர்டிகுலராக ஒரு மாடல் மட்டும் அவங்க ஃபோக்கஸ் பண்ணி கேட்குறாங்க. அந்த மாடல் நான் அந்த பிடிஎஃப்ல காட்டுறேன், சரிங்களா? ஸோ இந்த சராசரிக்கு வெறும் நாற்பத்தஞ்சு கணக்குங்க சார். நீங்கள் நாற்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் கன்ஃபார்ம், சூப்பர். அதுக்கு அடுத்ததாக ரெண்டாவது தலைப்பாக என்ன எடுத்துன்னு வந்திருக்கோம்னா நேர் மற்றும் எதிர்மாறல், நேர் மற்றும் எதிர் விகிதம். இது செவன்த் புக்லையும் எயித்து புக்லையும் இருக்குது, டைம் அண்ட் ஒர்க்குக்குள்ளே வந்துடும், சரிங்களா? இந்த தலைப்பும் எவ்வளோ முக்கியம்னு பாருங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ரெண்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் டூல ரெண்டு, பதினெட்டு குரூப் டூல ஒன்று, பதினேழு குரூப் டூ, பதினாறு குரூப் டூல தலா ஒவ்வொரு கேள்வி, பதினஞ்சு குரூப் டூல ரெண்டு, பதினாலு குரூப் டூல ஒன்று. ஆக மொத்தம் இந்த தலைப்பில் ஒரு கொஷின் ஒன்றுலேருந்து ரெண்டு கொஷின் ரெகுலராக இருக்குது. எந்த எக்ஸாமுமே இது வரைக்கும் நிறுத்தந்தே இல்லை. சராசரியும் ரெகுலராக இருக்குது. அதே மாதிரி நேர் மற்றும் எதிர் விகிதங்களும் அதுவும் பாருங்களேன், கடைசி ரெண்டு எக்ஸாமில் ரெண்டு ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ எக்ஸாமில் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. மீதெல்லாம் ஒவ்வொரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன் நான் கடைசி சொல்கிறேன்னா இதே இதுல அப்படியே அடுத்த எக்ஸாமுக்கும் இப்போ நாளைக்கு எழுதக்கூடிய எக்ஸாம்லேயும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதுலேயும் ரெண்டு கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல வரேன். தெளிவா புரியுதுங்களா? வெறும் ஐம்பத்தெட்டு கணக்கு தாங்க, சூப்பர்பா. அதுக்கு அடுத்த தலைப்பா வந்து பார்த்தீங்கன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப். இதில் எழுபத்தி மூணு கணக்குகள் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த எழுபத்தி மூணுன்றது பெரிய நம்பர்னு நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு கணக்கு வந்து ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு அந்த பவரை பேஸ் பண்ணி கேட்டிருப்பாங்க. அதை ஒரு முப்பத்தஞ்சு கணக்கு, சரிங்களா? அது இல்லை அப்படின்னா ஒரு ஐம்பது தான் வரும், ஓகேங்களா? ஸோ ஐம்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது தான் இருக்குது. அது அடிஷ்னலாக கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? சரிப்பா. இந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல கடந்த பத்து வருஷம் குரூப் டூவில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் டூவில் ரெண்டு ரெண்டு கேள்வி, பதினெட்டு குரூப் டூ, பதினேழு குரூப் டூ, பதினாறு குரூப் டூவில் தலா ஒரு கேள்வி, பதினஞ்சு குரூப் டூவில் ரெண்டு, பதினாலு குரூப் டூவில் கேட்கல.
ஆக மொத்தம் நான் இப்போ மூணு தலைப்பு சொன்னேன் இல்லையா? என்னென்ன தலைப்பு? சராசரி, நேர் மற்றும் எதிர் விகிதம், எல்சிஎம் ஹெச்சிஎஃப். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல மூணுங்க, சரிங்களா? மூணு மூணு ஆறு கேள்வி கேட்டிருக்காங்க. சூப்பரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் டூ எடுத்தால் ரெண்டு ரெண்டு நாலு அஞ்சு கணக்கு, செம்ம. ஸோ இப்படியே பிரதி இப்படியே அப்படியே நமக்கு கொஷின்ஸ் இந்த மாதிரி எண்ணிக்கையில் வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பதினெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கேள்வி, பதினேழில் வந்து மூணு கேள்வி, பதினாறில் மூணு கேள்வி, அதுக்கப்புறம் பதினஞ்சு குரூப் டூவில் ரெண்டு நாலு ஆறு கேள்வியே கேட்டாங்க. சூப்பர். அதுக்கு அடுத்தது பதினாலு குரூப் டூவில் ரெண்டு கேள்வி தான். ஸோ இந்த பதினாலு பதினஞ்சுலாம் வந்து பார்க்கணும்னு அவசியம் கிடையாது, ரொம்ப பழசுங்க. அதுவும் பதினாலுலாம் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி, சரிங்களா? ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸுக்கு தான் அதை வச்சுருக்கேன். ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு தலைப்பில் நூற்றி எழுபத்தி ஏழு கணக்குகள் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மூணுல இருந்து அஞ்சு கே கணக்குகள் உறுதி அப்படின்றத டீட்டெயிலாக முதல்ல சொல்லிட்டேன். இப்போ முதல்ல வந்து பாருங்களேன், நான் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் எடுத்திருக்கேன். இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு நான் எண்டில் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுங்கள், எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செகண்ட் பேஜ்லேருந்து தான் ஆரம்பிக்கும். ஸோ இதில் சிலபஸ் கொடுத்துட்ருப்பேன், இதில் பாருங்களேன். ஸோ இப்போ டைப் ஒன்று, அதாவது நான் எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல மொத்தம் அஞ்சு கிளாஸாக எடுத்திருப்பேன். அதில் ஃபஸ்ட்டு கிளாஸில் வந்து பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பத்தொம்போது பதினெட்டு பதினேழு தொடர்ந்து நாலு எக்ஸாமாக இந்த டைப்பில் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, சரிங்களா? ஸோ இரு எண்கள், இது அதாவது ரெண்டு எண்களோட நம்பர்ஸ் மீசிமா மீபேவாலாம் கொடுத்துருவாங்க பாருங்க, அந்த மாடல், சரிங்களா? நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு புரியும். நானும் உங்களுக்கு இதெல்லாம் கிளாஸ் எடுத்துட்டேன், சரிங்களா? ஸோ இந்த டைப்பில் தான் அடிக்கடி கேட்குறாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த பார்ட் ஒன்னை வந்து ரெண்டு பகுதியாக வீடியோ எடுத்திருக்கேன், சரிங்களா? ஆறு கணக்கு ஒரு வீடியோ, அதுக்கு அடுத்தது அடுத்த ஆறு கணக்கில் ஒரு வீடியோ போடுற மாதிரி, ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இது ரெண்டு லிங்காக கொடுத்துருக்கேன், இது வந்து நீங்கள் பார்த்துக்குங்க, இது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்ததாக கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இந்த டைப்பில் கண்டிப்பாக ஒரு கணக்கு இருக்குன்னே சொல்லாங்க. எப்படின்னா ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்து வச்சுருப்பாங்க. இங்கே கூட பாருங்களேன், வியாபாரி ஒருவர் இரு வகையான எண்ணெய் முறையே நூற்றி இருபது லிட்டர் நூற்றி எண்பது லிட்டர் என இரு கலங்களில் வைத்துள்ளார். சமமாக சம அளவு கொண்ட கலனில் இந்த இரண்டு எண்ணெய்களையும் நிரப்ப விரும்பினால் கல கலனின் கொள்ளளவு அதிகபட்சம். இந்த அதிகபட்சம் அப்படின்னு சொல்லிட்டாவே நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த நூற்றி இருபதுக்கும் நூற்றி எண்பதுக்கும் எல்சிஎம் க அதிகபட்சம்னா ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சா முடிஞ்சிருச்சுங்க, சரிங்களா? ஸோ இதுக்கு நான் சொல்லியிருப்பேன் எத்தனை கணக்கு நடத்திருக்கேன்னு பார்த்தா ஒரு ஆறு ஏழு கணக்கு நடத்திருப்பேன், சரிங்களா? ஒம்பது கணக்கே நடத்திட்டேன், சூப்பர். ஸோ அந்த ஒம்பது கணக்கு நடத்தி இதுக்கான வீடியோ கொடுத்துருப்பேன், சரிங்களா? அதுக்கு அடுத்தது எல்சிஎம் பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கூட கேட்டிருக்காங்க. ஸோ அதில் நடத்தின சம்ஸ் அழகாக உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுத்தாச்சு, ஓகேங்களா? இந்த ரெண்டு டைப்பும் மஸ்ட்டு கண்டிப்பாக ரெண்டு கேள்வி வரைக்கும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் தேர்ட் டைப் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூவில் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. இருந்தாலும் நான் அதில் ஒரு அஞ்சு கணக்கு நடத்திருக்கேன். ஃபோர்த்து டைப் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் டூ மட்டும்தான் ஒரே ஒரு கணக்கு கேட்டிருக்காங்க. நான் ஒரு நாலு கொஸ்டின் நடத்திருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது டைப்பாக அந்த இயற்கணிதத்தை பேஸ் பண்ணி கேட்பாங்க. இதுதாங்க அதிகமான கேள்வி. சரிங்களா? ஓகேங்களா? அது பாருங்க, இதுதான் அப்படியே வள வள வளன்னு போயிட்டே இருக்கும். இதனால தான் நம்ம கொஸ்டினோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு எழுபத்தி மூணுன்னு. இல்லைன்னா ஒரு நாற்பதுல தான் வந்து நின்று இருக்கும். சரிங்களா? பட் இது ரொம்ப ஈஸி. ஓகேவா? ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு அஞ்சு கணக்கு உங்களுக்கு புரிஞ்சு போனால் போதும், மீதி இருக்கிற எல்லா கணக்கும் அழகாக போட்டுற முடியும். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பற்றி நம்ம டிஸ்கஷன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்து ஒரு தலைப்பு எடுத்து காட்டுறேன். நான் வேறு தனி பிடிஎஃபாக வச்சுருக்கேன். சரிங்களா? ஸோ இப்போ அடுத்தது நேர் மற்றும் எதிர் விகிதம் அல்லது நேர் மற்றும் எதிர்மாறல் எடுத்துக்கிறேன். சரிங்களா? இதில் வந்து பாருங்களேன், அழகாக உங்களுக்கு பாருங்கள், இங்கே பாருங்கள், தெளிவாக உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுத்துருப்போம். ஸோ இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் ரெண்டு கேள்வி, பதின பத்தொம்போது குரூப் டூவில் ரெண்டு கேள்வி, பத் பதினெட்டு குரூப் டூவில் ஒரு கேள்வி, பதினேழு குரூப் டூவில் ஒரு கேள்வி, பதினாறு குரூப் டூவில் ஒரு கேள்வி, பதினஞ்சு குரூப் டூவில் ரெண்டு கேள்வி, பதினாலு குரூப் டூவில் ஒரு கேள்வி. சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதம் இல்லாத ஒரு கேள்வியே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கேட்டிருக்காங்க. அதில் நேர் விகிதத்தை பேஸ் பண்ணி எத்தனை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அப்படின்றதும் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் ஒரு கேள்வி, அதுக்கப்புறம் வந்து பத்தொம்போதில் கேட்கல, மீதி எல்லா எக்ஸாம்லையும் கேட்டிருக்கோம். நல்லா பாருங்க. ஸோ அந்த நேர் மற்றும் எதிர் மாறலில் வந்து டைப் ஒன்று மட்டும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி செலக்ட் பண்ணி படிக்கணுங்க. எதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டாக கேட்குறான்றத நான் டேபிள் கட்டியே கொடுத்துருக்கேன். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி படித்தா ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். சரிங்களா? ஸோ இதை அழிச்சிடுறேன். அழிச்சிட்டு நம்ம அடுத்த பேஜுக்கு போயிடுவோம். சரிங்களா? ஸோ இருங்க, இது வந்துடுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி க கொஷின்ஸ் எல்லாமே இதில் வந்து குரூப் டூ கொஷின்ஸ் எல்லாமே என்ன பண்ணியிருப்பேன்னா போல்டு பண்ணி கொடுத்துருப்பேன், இல்லை கலர் மாற்றி கொடுத்துருப்பேன். சரிங்களா? இது ரெட் கலரில் கொடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. ஸோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் கொடுத்துருப்பேன். இதில் வந்து பாருங்க, நேர் விகிதத்தில் எத்தனை கேள்வி கேட்குறான், எதிர் விகிதத்தில் எத்தனை கேள்வி கேட்குறான் அப்படின்றத எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. தெளிவாக புரியுதுங்களா? ஓகேங்க. இதுக்கான ஒவ்வொரு அதாவது இது மொத்தம் ஐம்பத்தி எட்டு கணக்குன்னு சொன்னாலே ஐம்பத்தெட்டு ஒரு வீடியோவில் இருக்காது. ஓகேங்களா? நாலு வீடியோ அஞ்சு வீடியோ தனித்தனியாக பிரித்து கொடுத்துருப்பேன். அதற்கான வீடியோ லிங்க்கும் இங்கே கொடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? அதுக்கு அடுத்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சராசரி. சரிங்களா? இந்த சராசரி டைரெக்டாக நீங்கள் போய் சிலபஸில் பார்த்தா இருக்காது. ஆனால் சிக்ஸ்த்து புக்கில் நைன்த்து புக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சராசரி இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் வந்து பாருங்களேன், நல்லா கவனிச்சிங்கன்னா கடந்த பத்து வருஷம் குரூப் டூ கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சராசரியில் ஒரு கேள்வி கேட்குறாங்க. கரெக்டுங்களா? அதுலேயும் இங்கே பாருங்கள், நான் அதை போல்டு பண்ணியே கொடுத்துருக்கேன். இதில் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இரு அதாவது இருங்க கேன்சல் பண்ணிப்போம். ஆ இருபத்தஞ்சு எண்களின் சராசரி எழுபத்தெட்டு புள்ளி நாலு. இதை கணக்கு பண்ணுறாங்க. அப்படி வெரிஃபை பண்ணும் போது தொண்ணூற்றி ஆறு என்ற எண் தவறுதலாக அறுபத்தொம்போதுன்னு போட்டாங்க. ஸோ இப்போ தப்பாயிடுச்சு, இதை சரி பண்ண சொல்கிறாங்க. இந்த டைப்பில் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. அப்போது மூணு எக்ஸாமாக கேட்குறாங்க, கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரி மாடலு இது கூட ரொம்ப ஈஸி, சரிங்களா? ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டைப் ஒன்னா அதில் வந்து ஒரு ஒம்பது கணக்கு எடுத்திருப்பேன். அப்புறம் டைப் டூவா அதுலேயும் ரொம்ப கம்மியாக தாங்க எடுத்திருப்பேன், ஒரு எட்டு கணக்கு, கரெக்டு, ஒம்பது கணக்கு. அப்புறம் டைப் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைப் த்ரீல previous year question group two questions இருந்தால் அதை வந்து நான் கலராகவே கொடுத்துருப்பேன். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அது மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் மொத்த தலைப்பு அழகாக பிரித்து பிரித்து கொடுத்தாச்சு. இம்புடு தாங்க முடிஞ்சு போச்சு, சரிங்களா? ஸோ இந்த மூணு தலைப்பு நீங்கள் பார்க்கறது மூலமாக, அதாவது நூற்றி எழுபத்தி ஏழு கணக்குகள் பார்க்கறது மூலமாக வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமில் மினிமம் மூணுல இருந்து அஞ்சு கணக்குகள் உறுதி அப்படின்றதுக்கு தெளிவாக உங்களுக்கு பிடிஎஃபோட இந்த இது எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சரிங்களா? ஸோ இப்போ இது எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும், சரிங்களா? இதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆயிருங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா பிடிஎஃப் ஒன்று, பிடிஎஃப் ரெண்டு, பிடிஎஃப் மூணு அப்படின்னு மூணு பிடிஎஃப் பிரித்து கொடுத்துருப்பேன். ஸோ அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் பிடிஎஃப் ஒன்று வந்து கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். பிடிஎஃப் ஒன்றுக்கு நேராக ஒரு லிங்க் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்று இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா அங்கேயே இருங்க பதினஞ்சு செகண்ட் டைமர் ஓடிட்டு இருக்கும். பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு, பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். அப்படியே நீங்கள் பேக் பேஸ் வந்துட்டு மறுபடியும் வெளியே வந்துட்டு மறுபடியும் உள்ளே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ரெண்டாவது பிடிஎஃப் மூணாவது பிடிஎஃப்னு அழகாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளோ குயிக்காக உங்களால் இதெல்லாம் படித்து முடிக்க முடியுதோ அவ்வளோ குயிக்காக முடிச்சிருங்க. மறுபடியும் சொல்கிறேன், இப்போ ஒரு தலைப்பு எடுத்தால் ஒரு பதினஞ்சு கணக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. பதினஞ்சு உக்காந்து பார்க்கணும்லாம் அவசியம் கிடையாது. அஞ்சு மூணுலேருந்து அஞ்சு கணக்கு பாருங்கள். உங்களுக்கு தெளிவாக புரியுதுன்னா மீதி எல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு நீங்களே ஒர்க் அவுட் பண்ணலாம். இல்லை பிடிஎஃப் மூடி வச்சுட்டு நீங்களே ஒர்க் அவுட் பண்ணலாம், கரெக்டாகவே வரும், சரிங்களா? புரியுதுங்களா சொல்கிறது? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் அழகாக ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த இதுல வந்து பார்த்தா அடுத்த பகுதியில் இதே மாதிரி அஞ்சு கணக்கு வர மாதிரி டாபிக்ஸை செலக்ட் பண்ணி அதுக்கான பிடிஎஃபோடு வரேன். Bye brother and sister.